ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு புரட்டாசி மாதம் கட்டாயம் இது நடக்கும், யாராலும் தடுக்க இயலாது. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் உச்சமாவார். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான துலாத்தில் நீச்சமாகிறாரு. அவர் வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில், அதாவது அவர் வீட்டுக்கு தனஸ்தானம், சிம்ம ராசிக்கு அது தனஸ்தானமாக வருது. அப்போது பதினொன்றாம் இடத்துல அவர் இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி இல்லைங்களா, அவர் வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றில் வர்றதுனால உங்களுடைய தொழில் வியாபாரம், நீங்கள் செய்யக்கூடிய செயல், உங்களுடைய உழைப்புக்கான உயர்வு, அதற்கான லாபம் என்பது அது உங்களுடைய உழைப்பின் தகுதி கொண்டு அதற்கு குறை இருக்காது. நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் கிடைக்கும். அதாவது உங்களுடைய உழைப்பு சரியானதாக இருக்கணும். சும்மா நீங்கள் வந்து எதுக்கும் பிரயோஜனப்படாத விஷயத்தை செஞ்சுட்டு கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய செயல் இதுவரையிலும் நீங்கள் செஞ்சு அதில் கிடைக்கல, ஆனால் அது சரியான செயல்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் அதை செய்யும்போது அதுக்கான அந்த பேலன்ஸ், அந்த லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் வந்து நல்ல தனம் பெற முடியும், பேர் புகழ் பெற முடியும், மதிப்பு மரியாதை இருக்கும். ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு அவர் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடமான மீனத்தை பார்ப்பார். அதன் மூலம் வந்து யோகம் இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் அவருடைய ஐந்தாம் பார்வையாக சூரியனை பார்ப்பார். இவருடைய வீட்டை, அதாவது குருவோட வீட்டை சூரியனும் சு குரு வந்து சூரியனை பார்க்கறதுனால இது ஒரு விதத்தில் சுபத்தன்மையையும் வளர்ச்சியையும் கொடுக்கும், மதிப்பு மரியாதையை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, வெற்றி பெறுவீங்க, குலதெய்வ அருள் கிடைக்கும், தொழில் வியாபாரத்தில் ஒரு படி முன்னேற்றம் இருக்கும், பேர் புகழ் கிடைக்குங்க, மதிப்பு மரியாதை இருக்குங்க. உங்களுடைய உங்களுடைய தொழிலில் ஒரு பேர் கிடைக்கும். அது வந்து நீங்கள் சிறிதளவு வச்சுருந்தாலும் அதற்குரிய வளர்ச்சி, அதற்குரிய லாபம், அதுக்கான மதிப்பு, அதுக்கான புகழ் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அளவு பொறுத்து அது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய அளவுக்கு இல்லைனாலும் உங்களுடைய செயலுக்கு தகுந்த சிறப்பான வளர்ச்சி கட்டாயமாக இங்கே இருக்கும். அதனால் விருச்சக ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் யோகத்தையும் ஏற்றத்தையும் வளர்ச்சி, வாழ்வியல் முன்னேற்றம், ஒரு விதத்தில் இந்த இந்த குறுகிய காலகட்டம் அவர்களுக்கு லாபமேன்மை அப்படின்றது இருக்கும். மூத்த சகோதரர்களால் அனுகூலமான பலன், அவர்களால் இவர்களுக்கும் இவர்களால் அவர்களுக்குன்னு ஒரு விதத்தில் நல்ல பலனே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலை ரொம்ப நல்லாயிருக்கும். நிச்சயமாக வந்து பொருளாதாரத்தை இந்த இடத்துல விருச்சக ராசி மேம்படுத்த முடியும். அதுக்கான நேரம் அது, அதை சரியாக பயன்படுத்தணும். நீங்கள் வீட்டிலே இருந்துட்டு எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. நேரம் அமையும் போது அதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது உழைப்பு கொடுக்கணும். அந்த உழைப்பை நீங்கள் கொடுக்கும்போது அதுக்கான உயர்வு தானாக உங்களுக்கு வரும். உங்களுடைய உழைப்பு எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ வளர்ச்சி. ஏன்னா குரு பார்வை இருக்கும்போது நீங்கள் தவறான வழியில் செல்லணும்னு நினச்சிங்கன்னு வச்சிங்களேன், இருக்கிறதையும் இழந்துருவீங்க. நீங்கள் சரியான பாதையில் சென்றீங்கன்னு வச்சிங்களேன், அது மெதுவான வளர்ச்சியாக இருந்தாலும் நிலையானதாக இருக்கும். அதனால் யோகத்தை தரும். ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து குரு ஐந்தாம் பார்வையாக சூரியனை பார்க்கறதுனால இக்காலகட்டம் தொடர்புகளும் உங்களுக்கு ஒரு முக்கியமாக இருக்கும், முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு தொடர்புகள் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணையினால் அனுகூலமான பலன் இருக்கும். பங்காளிகள் உங்களுக்கு ஒரு விதத்தில் நன்மையே செய்வாங்க. அவங்க எடுக்கிற முடிவு உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருந்தாலும் அதன் மூலம் உங்களுக்கு நன்மை தான். அவங்க உங்களுக்கு கெடுதல் செய்யணும்னு நினச்சாலும் உங்களுக்கு அது நல்லதாகவே நடக்கும். அதுதான் இப்போ இருக்கிற ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனால் தொடர்புகள் நல்லாவே இருக்கும். ஒரு விதத்தில் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி ஒரு உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய பதினொன்றில் இருக்கிறது ஒரு விதமான லாபத்தை தருவார். சிலரிடம் இருந்து வர வேண்டிய பணம் வராத இருந்தது அப்படின்னா அந்த பணம் வந்து நல்லபடியாக வரும். ஏன்னா கேது அங்கே இருக்கிறதுனால ஆல்வேஸ் சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்க வேண்டியது நடக்காமல் போயிட்டு இருந்தது அப்படின்னா இப்போ அது நடக்கும், அந்த லாபம் கிடைக்கும். ஒரு ஒருத்தர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு கொடுத்துருந்த பணத்தை திரும்ப வாங்குறதுக்கான நேரம் இது இருக்கும். சில வர வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு தடங்கள் பட்டு நின்று போயிருந்தது, நடக்க வேண்டிய வேலைகள் நின்று போய் அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதன் மூலம் யோகம் உண்டு, வளர்ச்சி உண்டு, ஒரு விதமான முன்னேற்றமும் இக்காலகட்டம் உண்டு. தந்தையும் நல்ல ஒரு தந்தையினாலும் நன்மை உண்டு. ஏன்னா இப்போ உங்களுக்கு தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது கடகம் வரும். கடகத்துக்கு மூன்றாம் இடமான முயற்சியில் அது இருக்கிறதுனால தந்தையின் முயற்சி வெற்றி பெறும். தந்தைக்கு இருந்து அந்த தடை தாமதங்கள் நீங்கும். அவர்களுடைய வளர்ச்சி பொருளாதாரமும் நல்ல ஒரு நிலையாக இருக்கும். நீங்கள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் இருக்கீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள் விருச்சக ராசி மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவாங்க. அதில் வந்து இன்னும் வேகம் இருக்கும். அதே மாதிரி காதல் அப்படின்ற விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு. அந்த மாதிரி அந்த ஆசைகளை கட்டுப்படுத்துனாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கு படிப்புன்றது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த காலகட்டம் சிறப்பான வளர்ச்சிகளும் சரியான வழிகளும் அமையும். கிடைக்கும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. கிடைக்கும் போது விட்டுட்டு அப்புறம் எனக்கு எதுவும் கிடைக்கல, எதுவும் நடக்கலை, எதுவும் நடக்க மாட்டேன்ருக்குன்னு சொல்கிறது முட்டாள்தனம். இந்த கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி அதன் மூலம் பலன் பெற வேண்டியது விருச்சக ராசிக்கு இது ஒரு சரியான நேரம் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய அமைப்பு உங்களுக்கு யோகத்தை தரும். ஒரு விதத்தில் புதனுடைய வீடானது இந்த கன்னி, அந்த ராசிக்குள்ளே சூரியன் வர்றது ஒரு சிறப்பு தான். புத்திசாலித்தனமாக முடிவெடுப்பீங்க. சிறப்பான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கணுன்றது உங்களுக்கும் இருக்கும். நீங்களும் எப்படா ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்னுடைய திறமையை நிரூபித்து காட்டணும் அப்படின்ற ஏக்கத்தோடு இருப்பீங்க. அதுக்கான வாய்ப்பு இப்போ கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதை பயன்படுத்திங்க, தவற விடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.